ஹே காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து park வந்திருக்கோம். ஆமாடி, ஆமாம், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு park இருக்குது. ஸோ அங்கே வந்திருக்கோம். வீட்டில் வேலையெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் விட்டுட்டு சரி யுகன் கேட்டானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த டைம் வந்து மகிழ் தூங்குற டைம், யுகனும் தூங்கியிருப்பான், அவனுக்கு பால் கொடுக்கணும். நாங்களும் எனக்கும் இப்போ வேலையெல்லாம் இருக்குது வீட்டில், அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன். சரி வீடியோ எடுக்கலாம். நீங்கள் பாருங்க, எல்லாம் விளாண்டுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்லு நீ போக மாட்டியா? அம்லு இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு park இருக்கு. மெய்ப்புகள் சறுக்கியாச்சு. ஆ இங்கே பாருங்க, பிளேஸ் உட்கார்றதுக்கெல்லாம் அங்கங்கே சிட்டிங். ஆ வர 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 வர. ஹலோ இரு இரு. பப்ளு ஹலோ. பபுளுக்கு ஒரு ஜாலி தான். இங்கே பாருங்க. ஓகே யுகன், கமான். ஏய் இறங்கு, எங்க பாரு டம்மா, ஏறி ஏறி இறங்க கூடாது, அப்பதான் கீழே விழுவ. மெய்ப்புகல் அங்கே பாருங்க. இதோ இதுக்குள்ள இந்த க்ரீன் கலர் ஷெட்டில் வந்து கராத்தே, அப்புறம் வந்து ஷட்டில், இந்த மாதிரிலாம் கிரிக்கெட் உள்ளே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இது மெய்ப்புகல், இது யுகன். யுகன் வந்து இந்த ஸ்லைடில் மட்டும் ஏறவே மாட்டேன். இங்கே பாருங்கள், சிட்டிங் நிறைய பிளேசஸ் இருக்குது. அங்கங்கே ட்ரீஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அங்கே டேங்க் இருக்குது, அங்கே கீழே தண்ணி கூட இருக்குது, நல்ல தண்ணி. சென்டரில் ஃப்ளாக் இருக்குது, அந்த ஃப்ளாக் போடுற அந்த கம்பி இருக்குது. ஓகே, நிறைய பேர் இருக்காங்க பார்க்கில். இப்போ தான் வந்திருக்காங்க, நாங்கள் வந்தப்போ யாரும் வரல. Okay, come on, Yugan. Yugan super டா. அவ்வளோ பாருங்க, பாத்தியா, ஒண்ணுமே ஆகாது, ஒண்ணுமே ஆகாதுடா. ஏ ஜாலி. இங்க பாருங்க, யுகன் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்லைடில் வந்து சறுக்குறான். இது வரைக்கும் வந்து அவன் பண்ணதே கிடையாது. ரெண்டு பேரும் ஆமால ஆமா. Okay, well done, well done, well done, well done. இருங்க, பபுள் வருங்க. அடுத்து பபுளு சறுக்க போறான் நம்ம. ம் கமான். அவன் டைட்டாக பிடிச்சி நின்னுட்டான்.
கால் அடிக்கும்.
அப்படி இருங்க, இந்த தவக்கல மாதிரி உட்காந்துட்டான்டா. வாங்க, சறுக்கலையா? ஓ, தண்ணி குடிக்கிறீங்களா?
ஓகே, நம்ம அப்படியே போய் பார்க் ஒரு டூர் பண்ணலாமா? ஆ சரி சரி, நான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கணுமா? வாவ். ஆ ஓகே ஓகே அமலா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. ஓகே, அங்கே பாருங்க, தூரியில் போயாச்சு. அடா ஹலோ பப்ளு குஞ்சான். வந்துட்டான் மாமா. ஒரு இங்கே பாருங்க, கரத்தை பண்ணுறவங்கெல்லாம் வந்து அப்படியே லைனாக நின்றுட்டுருக்காங்க. ஆ எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க.
எறும்பு நல்லா ஏறுது அம்மா.
தண்ணி வருது பாருங்க, பம்ப் செட்டு போல. இது அடிச்சிருச்சுடா. பனானா. இங்கே தான் டேங்க். அது வந்து நல்ல தண்ணி பாருங்க, குழந்தைங்க எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க விளாண்டு விளாண்டு டயர்டில். கொய்யா மரம், நிறைய மரம் வச்சுருக்காங்க இங்கே. கரைத்த பண்ணுறாங்க. பெரிய பிளேஸ். ஒரு வீட்டில் வந்து நிறைய வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு, யாருமே பறிக்கல போல, எல்லாம் கீழே எல்லாம் சிந்தி இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன், பாதி ஃபுல்லாக இங்கே பாருங்கள் குட்டி குட்டியாக ஏதோ ஃப்ரூட்ஸை வந்து கடிச்சிருக்கு பேர்ட்ஸு. ஓகே ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.